இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணச்சந்தை கருவிகள், money market instrument பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்குறாங்க, கேபிட்டல் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் பற்றி நிறையா வீடியோ போடுறாங்க. ஆனால் money market பக்கமாக சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகிறது. அதனால் money market instrument பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதுவும் தமிழில் விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. அதனால் அதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. முக்கியமாக காமர்ஸ் படிக்கிற மாணவ மாணவிகள் money market instrument பற்றி விளக்கமாக தமிழில் வீடியோ போடும்படி அவங்க கேட்குறாங்க. அதனால் இந்த வீடியோ பண்ணப்பட்டிருக்கிறது. money market instrument பற்றி நம்ம இப்போது விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பணச்சந்தை என்றால் என்ன? money market அப்படின்னா என்ன? பணச்சந்தை என்பது ஒரு வருடம் அல்லது அதற்கும் குறைவான முதிர்வு காலத்துடன் கூடிய குறுகிய கால நிதி ஒப்பந்தங்கள் வர்த்தகம் செய்யப்படும் நிதி சந்தையாகும். அதாவது money market வந்து ஷார்ட் பீரியட், முதிர்வு ஷார்ட் பீரியட், ஒரு வருஷத்துக்கும் குறைவாக இருக்கிற ஒரு கான்ட்ராக்ட் வந்து ட்ரேட் செய்யப்படுகிற சந்தை தான் வந்து நிதி சந்தை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுதான் வந்து money market அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இந்த பணச்சந்தையின் முக்கிய நோக்கம் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். தனியார் முதலீட்டாளர்கள், அரசாங்கங்கள் மற்றும் பிறர் போன்ற கடன் வாங்குபவர்களுக்கு குறுகிய கால நிதி உதவியை வழங்குவதே பணச்சந்தையின் முதன்மையான நோக்கம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு குறைந்த குறுகிய கால நிதி உதவி வழங்குறது இவங்களுக்கு முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. இந்த பணச்சந்தையின் முக்கிய நோக்கமாக இருக்குது. பணச்சந்தை கருவிகளை எந்தெந்த நிறுவனங்கள் வழங்குகின்றன அப்படின்னு பார்ப்போம். வணிக வங்கிகள், கமர்ஷியல் பேங்க்ஸு, பெரு நிறுவனங்கள், கார்பரேஷன்ஸ், பெரிய பெரிய நிறுவனங்கள், அரசு, கவர்மெண்ட்டு, அப்புறம் வங்கி இல்லாத நிதி நிறுவனங்கள், நான் பேங்கிங் ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இதெல்லாம் வந்து இந்த money market இன்ஸ்ட்ருமெண்ட்டை வழங்குகின்றன. இந்த money market இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னா என்ன? What are money market instruments? பணச்சந்தை கருவிகள் என்பது ஒரு வருடத்திற்கும் குறைவான காலத்திற்கு பணச்சந்தையில் வர்த்தகம் செய்யப்படும் நிதி ஒப்பந்தங்களாகும். ஒரு வருஷத்துக்கும் குறைவான பீரியடில் ட்ரேடிங் பண்ணுற நிதி ஒப்பந்தங்கள், இந்த ஃபைனான்சியல் கான்ட்ராக்ட்ஸ் இதுதான் சொல்கிறது தான் வந்து money market instruments அப்படின்னு சொல்கிறோம். இந்த பணச்சந்தை கருவிகள் என்னென்ன, what are the types அப்படின்னு பார்க்குறோம்னாக்கா, வைப்பு சான்றிதழ், சிடி, சுருக்கமாக சிடின்னு சொல்கிறாங்க, சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட், கருவூல பில்கள், ட்ரெஷரி பில்ஸு, வணிக ஆவணங்கள், கமர்ஷியல் பேப்பர்ஸ், மறு கொள்முதல் ஒப்பந்தங்கள், ரீபர்ச்சேஸ் எக்ரிமெண்ட்ஸ், வங்கியாளரின் ஏற்பு, பேங்கர்ஸ் அக்செப்டன்ஸ், இந்த ஐந்தும் முக்கியமான டைப்ஸ்களாகும். மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இந்த ஐந்து டைப்ஸ்களும் முக்கியமானவை. முதல்ல வைப்பு சான்றிதழ் சிடி பற்றி பார்ப்போம். சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட் பற்றி சில விளக்கங்கள் இங்கு பார்ப்போம். வணிக வங்கியால் தள்ளுபடி விலையில் நேரடியாக வழங்கப்படுகின்றன. பதவிக்காலம் பொதுவாக 7 நாட்கள் முதல் ஒரு வருடம் வரை இருக்கும். 1989ஆம் ஆண்டில் இந்திய ரிசர்வ் வங்கி RBI இதை அறிமுகப்படுத்தியது. குறுகிய கால சொத்துக்களை தேடும் முதலீட்டாளர்களுக்கு சிடிக்கள் பிரபலமான முதலீட்டு விருப்பம் ஆக இருக்கு. நிலையான வைப்பு தொகைகளை விட அதிக வட்டி விகிதங்களை வழங்குவதால் ஆபத்து எதுவும் இல்லை. இதுதான் வந்து சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட் அப்படின்னு சொல்கிறோம். கருவூல பில்கள், ட்ரெஷரி பில்ஸு, இந்திய அரசாங்கத்தால் அதன் குறுகிய கால தேவைகளை பூர்த்தி செய்ய நிதி தேவைப்படும் போது இவை வழங்கப்படுகின்றன. கருவூல ரூபாய் நோட்டுகள் தள்ளுபடி மதிப்பில் வெளியிடப்பட்டு முதன்மை மற்றும் இரண்டாம் நிலை சந்தைகளில் வர்த்தகம் செய்யப்படுகின்றன. பில்லின் முதிர்வு மதிப்புக்கும் அந்த தள்ளுபடி கொள்முதல் விலைக்கும் உள்ள வித்தியாசம் மட்டுமே லாபம். பில் வாங்கும்போது அது டிஸ்கவுண்ட்டில் வாங்குகிறோம், அதை விற்கும்போது அதிக விலை கொடுத்து விற்கிறோம். அதனுடைய டிஃப்ரென்ஸு தான் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம். அதுதான் வந்து ட்ரெஷரி பில்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வணிக ஆவணங்கள், கமர்ஷியல் பேப்பர்ஸ், நன்கு நிறுவப்பட்ட நிறுவனங்கள், எஸ்டாப்ளிஷ்டு கம்பெனிஸ், உறுதிமொழி நோட்டுகளாக வழங்கப்படும் பாதுகாப்பற்ற பணச்சந்தை கருவியாகும். இந்த கருவிகளின் முதிர்வு காலம் ஒரு வருடத்திற்கும் குறைவானது. எனவே மற்ற கடன் பத்திரங்களுடன் ஒப்பிட்டு பார்த்தால் வட்டி விகிதம் மிகவும் குறைவாகவே இருக்கும். இந்த பணச்சந்தை கருவியானது கார்ப்பரேட் கடன் வாங்குபவர்களுக்கு சந்தையிலிருந்து நேரடியாக மூலதனத்தை திரட்டுவதன் மூலம் குறுகிய கால கடன் பெற உதவுகிறது. இது வந்து ஷார்ட் டேர்ம் லோன்ஸ் வாங்கிறதுக்கு இந்த கமர்ஷியல் பேப்பர்ஸ் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. முக்கியமாக வந்து சின்ன கம்பெனிகள் உடனடியாக பண தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த கமர்ஷியல் பேப்பர்ஸ் மிகவும் உதவியாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ரீபர்ச்சேஸ் எக்ரிமெண்ட்ஸ், அதாவது மறு கொள்முதல் ஒப்பந்தங்கள், பைபேக் என்றும் சொல்லப்படுகிறது. இவை இரண்டு தரப்பினருக்கிடையே முறையான ஒப்பந்தங்களாகும். வாங்குறவங்க விற்கிறவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள எக்ரிமெண்ட்டு தான் வந்து இந்த ரீபர்ச்சேஸ் எக்ரிமெண்ட்ஸ். எதிர்காலத்தில் பாதுகாப்பை மீண்டும் வாங்குவதற்கான உத்தரவாதத்தை வழங்குகிறது. இந்த பரிவர்த்தனைகள் ரிசர்வ் வங்கியால் அங்கீகரிக்கப்பட்ட இரண்டு தரப்பினருக்கு இடையே மட்டுமே செய்ய முடியும். ரிசர்வ் பேங்க் அதோட எக்ரிமெண்ட் தேவை. இரு நபர்களுக்கிடையே இது வாங்கப்படும் போது ஆர்பிஐ அதோடைய அக்செப்டன்ஸ் தரப்பட வேண்டும். வாங்கிய தேதி மற்றும் வட்டி விகிதம் முன்னரே தீர்மானிக்கப்பட்டது. இதுதான் பைபேக் பர்ச்சேஸ் என்பது ரீபர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வங்கியாளரின் ஏற்பு, பேங்கர்ஸ் அக்செப்டன்ஸு, இது கமர்ஷியல் பேங்கால் வழங்கப்படுகிறது. வணிக வங்கிகளால் வழங்கப்படும் பேங்கர்ஸ் அக்செப்டன்ஸு. கடன் வழங்குபவருக்கு எதிர்கால கட்டணத்திற்கு உத்தரவாதம் அளிக்கும் நிதி ஆவணமாகும். இது டாக்குமெண்ட்டு. திருப்பி செலுத்தும் தேதி மற்றும் திருப்பி செலுத்த வேண்டிய தொகை உள்ளிட்ட திருப்பி செலுத்தும் விதிமுறைகளை ஆவணம் தெளிவாக குறிப்பிடுகிறது. இந்த டாக்குமெண்ட்டில் எப்போ அந்த அமௌண்ட்டை திருப்பி கொடுக்கணும், எவ்வளோ திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை இந்த டாக்குமெண்ட்டில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த பாதுகாப்பான மற்றும் நம்பகமான கருவியின் முதிர்வு காலம் பொதுவாக 30 நாள்லேருந்து 187 நாட்கள் வரைந்தான் இருக்கும். இதுதான் பேங்கர்ஸ் அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கருவிகளை எப்படி முதலீடு செய்வது? தரகு நிறுவனங்கள், அதாவது புரோக்கர்ஸ் ஃபர்ம்ஸ் அல்லது முதலீட்டு நிறுவனங்கள் மூலம் பணச்சந்தை நிதிகளின் அலகுகளில் முதலீடு செய்ய முடியும். வங்கிகள், பேங்க்ஸ், ரிசர்வ் பேங்க் வங்கியிலிருந்து குறுகிய கால டெபாசிட் சான்றிதழ்கள் சிடி அல்லது ட்ரெஷரி பில்ஸ் வாங்க முடியும். தரகு நிறுவனங்கள் மூலம் பணச்சந்தை கருவிகளை கவுண்டரில் கூட வாங்க முடியும். இது இப்படித்தான் இந்த கருவிகளில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த கருவிகளின் நன்மைகள் என்ன? இது பாதுகாப்பான மற்றும் நிலையான வருமானம் தருபவை. உத்தரவாதமான வருமானத்தை வழங்குகின்றன. அதிக லிக்விடிட்டி. பணச்சந்தை கருவிகளை எளிதில் வாங்கலாம் அல்லது விற்பனை செய்யலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் வாங்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் இதை விற்கலாம். போர்ட்ஃபோலியோ பல்வகைப்படுத்துதல். பல வகையான கருவிகளை நாம் வாங்கி அதை முதலீடு செய்து அதில் லாபம் கிடைக்கும் போது விற்பதற்கான போர்ட்ஃபோலியோவையும் உருவாக்கிறதுக்கான வசதி இதில் இருக்குது. பணச்சந்தை கருவிகளில் முதலீடு செய்வதன் மூலம் முதலீட்டாளர்கள் தங்கள் போர்ட்ஃபோலியோக்களை பல்வகைப்படுத்தலாம். இதில் ஏதாவது அபாயங்கள் ஏதாவது இருக்கின்றனவா? இது வரையறுக்கப்பட்ட வருமானம். இந்த கருவிகளில் வரையறுக்கப்பட்ட வருமானம் தரப்படுகின்றன. மற்ற பத்திரங்களுடன் ஒப்பிடும்போது பணச்சந்தை கருவிகள் பொதுவாக குறைந்த வருமானத்தையே வழங்குகின்றன. அவர்களது மூலதன வளர்ச்சி வாய்ப்புகளை வழங்குவதில்லை. முக்கியமாக கேபிட்டல் அப்ரிசியேஷன் இதில் கிடையாது. வரையறுக்கப்பட்ட விருப்பங்கள் இருக்கின்றன. பணவீக்க அபாயம் இருக்குது. பணவீக்க இன்ஃப்ளேஷனால் இதனுடைய தாக்கம் இதுக்கு இதனுடைய கருவிகளில் நம்ம உணரப்படுகிறது. இவைதான் இந்த கருவிகளில் உள்ள சில அபாயங்களாகும். நன்றி, வணக்கம்.